நம்ம சேனலுக்கு மறுபடியும் உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு ஆடியோ புக் சுருக்கத்துல ஒரு கதை இருக்கு. கனவுகள், விதி, தனிப்பட்ட இலட்சியத்தை தேடி போற ஒரு பயணம். அதுதான் பவுலோ கோயில்ஹோ எழுதின the alchemist. இது சும்மா ஒரு கதை இல்ல, சாண்டியாகோன்னு ஒரு ஆட்டிடையன் பையனோட பயணம். அவ அண்டலூசியாவிலிருந்து வர்றான். நம்ம மனசு சொல்றதை கேக்குறது, கனவுகளை பின்தொடர்ந்து போறதுன்னு பல ஞானமான விஷயங்களை அவன் நமக்கு கத்துக் கொடுக்கறான். பாலைவனங்கள் வழியா அரசர்களை சந்திக்கிறது, காத்தோட பேசுறதுன்னு இந்த கதை இந்த பிரபஞ்சத்தோட ரகசிய பாஷை என்னன்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்புறம் நமக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தையும் வெளிப்படுத்துது. வாங்க, இந்த கவர்ச்சியான பயணத்துல நாமளும் சேர்ந்து போவோம். The alchemist நமக்கு என்னவெல்லாம் வச்சிருக்குன்னு கண்டுபிடிப்போம். உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணி ஆரம்பிக்க போற இந்த மாற்றத்தை கொடுக்க போற பயணத்தை ஆனந்தமா அனுபவிங்க. முதல் பகுதி. இந்த கதை சாண்டியாகோன்னு ஒரு ஆட்டிடையன் பையனை பத்தினது. அவன் ஸ்பெயின்ல இருக்கிற ஆண்டலூசியாவில ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்தான். ஒரு தடவை ஆடுகளை மேய்க்கும்போது கடையோட பொண்ணு கருப்பு முடி கொண்ட ஒரு அழகான பெண்ணை சந்திச்சான். அந்த பொண்ணு கம்பளி வாங்க வந்திருந்தா. சாண்டியாகோவுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வருஷமும் அதே இடத்துல அவளை சந்திக்கணும்னு அவ ஆசைப்பட்டான். அவன் தன்னோட ஆடுகளோட ஸ்பெயின்ல காட்டு பகுதியில சுத்தி திரிஞ்சான். அங்க புல்லுக்கும் தண்ணிக்கும் குறையில்ல. நைட்ல குளிர்காத்துல இருந்து தன்னை பாதுகாத்துக்க அவன் ஒரு ஜாக்கெட் வச்சிருந்தான். ஆனா பகல்ல சூடா இருக்கும்போது அதை தூக்கிட்டு போறது அவனுக்கு பிடிக்கல. எப்பவுமே ஒரு மாற்றத்துக்கு தயாரா இருக்கணும். அது இரவா இருந்தாலும் பகலா இருந்தாலும் இல்ல வாழ்க்கையில பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த ஜாக்கெட் குளிரிலிருந்து அவனை காக்கும்னு அவன் அடிக்கடி சொல்லுவான். அவன் குடும்பத்துக்கு அவன் ஒரு பூசாரி ஆகணும்னு ஆசை. ஆனா பயணங்கள் மேல ரொம்ப ஆர்வம் கொண்ட அந்த பையன் ஆட்டிடையனா இருக்கணும்னு தேர்ந்தெடுத்தான். அப்பதான் ஆடுகளோட எப்பவுமே சுத்திக்கிட்டே இருக்க முடியும். அவன் ஒரு இடிஞ்சு போன சர்ச்சில் அது வழியா ஒரு பெரிய மரம் வளர்ந்திருந்த இடத்த தூங்கும்போது ரெண்டு தடவை ஒரே மாதிரியான கனவு கண்டான். அப்புறமா கனவுக்கு அர்த்தம் சொல்ற ஒரு ஞானி பெண்ணை சந்திக்க தரிஃபான்னு ஒரு ஊருக்கு போனான். அந்த ஜிப்சி பெண் அவன் எகிப்து பிரமிடுகளுக்கு போகணும், அங்க அவனுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்கும், அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுல பத்துல ஒரு பங்கு தனக்கு கட்டணமா கொடுக்கணும்னு சொன்னான். ஆனா சாண்டியாகோ அத பத்தி அதிகமா கவலைப்படல. அவன் ஊரை சுத்தி பார்க்க ஆரம்பிச்சான். அங்க அவன் ஒரு வயசான மனுஷனை சந்திச்சான். ஆரம்பத்துல சாண்டியாகோ அவர்கிட்ட பேசுறதுல ஆர்வம் காட்டல. ஆனா அந்த வயசானவரோட ஞானம் இவனை கவர்ந்தது. அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அந்த வயசானவர் தான் சேலம் நாட்டோட அரசன். சாண்டியாகோ தன்னோட கனவை, அதாவது பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க உதவி செய்ய வந்ததா சொன்னார். சாண்டியாகோ தன்னோட இலக்குக்கு போறதுக்கு முன்னாடியே சரியான பாதையை காட்டுறதுக்கு தான் வந்ததா சொன்னார். வாழ்க்கை எப்பவுமே நமக்கு சரியான வழியை தேர்ந்தெடுக்க சின்னங்கள் இல்ல க்ளூக்கள் கொடுக்கும்னு சொன்னார். அவர் மேலும் வழிகாட்ட, சாண்டியகோவோட ஆடுகள்ல பத்துல ஒரு பங்கை கட்டணமா கேட்டார். அடுத்த நாள் சாண்டியகோ அந்த வயசானவரை சரியான நேரத்துல சந்திச்சான். அவர் அவனுக்கு ரெண்டு கற்களை கொடுத்தார். ஒன்னு கருப்பு, இன்னொன்னு வெள்ளை. தன்னோட தேடல்ல குழப்பம் வந்தா இந்த கற்கள் முடிவெடுக்க உதவும்னு சொன்னார். அவரோட இலக்கை அடைய உதவுற நல்ல சகுனங்களை தேடும்படி சாண்டியகோருக்கு அறிவுரை சொன்னார். திடீர்னு ஒரு வண்ணத்து பூச்சி சாண்டியகோவோட முகம் மேல பறந்தது. அதை ஒரு நல்ல சகுனமா அவன் எடுத்துக்கிட்டான். அன்னைக்கு அவன் ஆப்பிரிக்கால இருக்கிற டாஞ்சியர் நகலை அடைஞ்சான். ஒரு பார்ல உட்கார்ந்திருந்த போது ஒரு ஆள் அவன்கிட்ட வந்து ஸ்பானிஷ்ல நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேட்டான். இதை இன்னொரு சகுனமா நினைச்சுக்கிட்டு சாண்டியேகோ பிரமிடுகளை தேடி போற தன்னோட பயணத்தை பத்தி சொன்னான். வழிகாட்டினா பணம் கொடுக்கறதா சொன்னான். அந்த ஆள் சாண்டியகோவோட பணத்தை எடுத்துக்கிட்டு பரபரப்பான மார்க்கெட்டுக்குள்ள மறைஞ்சிட்டான். சாண்டியகோவுக்கு ரொம்ப சோர்வா போச்சு. அப்ப அந்த கற்களை நினைச்சுக்கிட்டான். அப்புறம் அந்த வயசானவர் சொன்ன வார்த்தைகளை நினைச்சு பார்த்தான். உன் மனசுக்குள்ள இருந்து ஒரு விஷயத்த நீ ஆழமா விரும்பினா அதை கிடைக்க வைக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சமே சதி செய்யும். கற்களை பிடிச்சுக்கிட்டு இருந்தபோது அந்த வயசானவரோட ஆவி தன்னோட இருக்கிற மாதிரி உணர்ந்தான். இது பொக்கிஷத்துக்கான தன்னோட தேடலை தொடர அவனுக்கு ஊக்கத்தை கொடுத்தது. பணத்தை இழந்தாலும் சாண்டியகோ சோர்மடையல. அவனுக்கு ஆடு மேய்ச்ச அனுபவம் இருந்ததால அந்த புது ஊர்ல எப்படியோ சமாளிச்சிட்டான். இதனால அவனோட தன்னம்பிக்கை அதிகமாச்சு. அப்புறம் அவன் ஒரு பளிங்கு கடைக்காரரை சந்திச்சான். சாப்பாட்டுக்கு பதிலா வேலை செய்யறதா சாண்டியேகோ அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னான். அந்த கடைக்காரர் அவனுக்கு மதிய உணவு கொடுத்தார். அப்புறம் கடையில இருக்கிற பளிங்கு பாத்திரங்களை சுத்தப்படுத்த சொன்னார். சாண்டியேகோ சுத்தப்படுத்திட்டு இருந்தபோது ரெண்டு கஸ்டமர்கள் கடைக்குள்ள வந்து சில பொருட்களை வாங்கினாங்க. சகுனங்கள் மேல நம்பிக்கை வச்சிருந்த அந்த கடைக்காரர் சாண்டியேகோவை நிரந்தரமா வேலைக்கு சேர்த்துக்க முடிவு பண்ணினார். ஆனா சாண்டியேகோவுக்கு அங்க வேலை செய்ய விருப்பமில்ல. அவனுக்கு பிரமிடுகளை அடைய பணம் தேவைப்பட்டுச்சு. சாண்டியேகோவோட திட்டத்தை கேட்ட அந்த கடைக்காரர் சிரிச்சார். பிரமிடுகள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, அதை போய் சேர்றதுக்கு நிறைய பணம் தேவைன்னு சொன்னார். இத கேட்ட சாண்டியேகோ போதுமான அளவு பணம் சம்பாதிச்சு ஆடுகளை வாங்கிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு போய் மறுபடியும் ஆட்டிடையன் வேலைய ஆரம்பிக்கலாம்னு நினைச்சான். இரண்டாம் பகுதி. சீக்கிரமா நிறைய பணம் சம்பாதிக்க அப்புறம் தன்னோட ஊருக்கு திரும்பி போய் ஆட்டிடையன் வேலைய ஆரம்பிக்க பளிங்கு பாத்திரங்களுக்காக ஒரு புது அலமாரி கட்டணும்னு அந்த பையன் நினைச்சான். அந்த கடைக்காரர் சாண்டியகோ மேல பரிதாபப்பட்டு சம்மதிச்சார். ஏன்னா அவர் பல வருஷமா மெக்காலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அது நிறைவேறாம இருந்தது. அதனால சாண்டியகோவோட ஆசையாவது நிறைவேறணும்னு நினைச்சார். அதனால நிறைய கஸ்டமர்களை இழுக்கிறதுக்கு பளிங்கு டம்ளர்கள்ல டீ விக்க சொல்லி சாண்டியாகோவுக்கு ஆலோசனை கொடுத்தார். கடை எக்ஸ்ட்ரா முயற்சி இல்லாம இல்ல விரிவாக்கம் இல்லாம நல்லா போயிட்டு இருந்தாலும் சாண்டியாகோவுக்கு உதவ அவர் தயாராயிருந்தார். கடைக்காரரோட இந்த முடிவு சாண்டியாகோவோட விதியோட ஒரு பகுதி. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. பளிங்கு டம்ளர்கள்ல டீ விக்கிறது அந்த கடையை ரொம்ப பிரபலமாக்கி நல்லா வியாபாரம் நடக்க வச்சது. சாண்டியாகோ போதுமான அளவு பணம் சேர்த்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி போக முடிவு செஞ்சான். ஆனா போறதுக்கு முன்னாடி கடைக்காரரோட ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைச்சான். கடைக்காரர் அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு சாண்டியாகோவால ஸ்பெயினுக்கு திரும்ப போக முடியாதுன்னு தீர்க்க தரிசனம் சொன்னார். சாண்டியாகோ தன்னோட உடைமைகளை எல்லாம் கட்டிக்கிட்டான். அரசன் கொடுத்த ரெண்டு கற்களையும் தன்னோட பாக்கெட்ல வச்சுக்கிட்டான். ஆண்டலூசியாவுக்கு திரும்பி போக தயார் செஞ்சுட்டு இருந்த போது அவனுக்கு ஒரு நினப்பு வந்துச்சு. நடந்த எல்லாத்தையும் நினைச்சு பார்த்தான். தன்னோட நாட்டுல மறுபடியும் ஆட்டிடையனா எப்ப வேணா போக முடியும். ஆனா பிரமிடுகளுக்கு போற வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். அரசன் கொடுத்த அந்த கற்களை பார்க்கும்போது இந்த உணர்வு அவனுக்குள்ள வந்துச்சு. அதனால தன்னோட முடிவை மாத்திக்கிட்டான். அப்புறம் பிரமிடுகளை நோக்கி புறப்பட்டான். ஒரு குடோனுக்கு போனான். அங்க சாண்டியாகோவை போலவே இருந்த ஒரு ஆங்கிலேயரை சந்திச்சான். அந்த ஆங்கிலேயர் சாண்டியாகோ வச்சிருந்த ரெண்டு கற்களையும் அடையாளம் கண்டுகிட்டார். இது சாண்டியாகோவுக்கு இன்னொரு சகுனமா அமைஞ்சது. அவங்க ரெண்டு பேரும் தாடி வச்ச ஒரு ஆள் நடத்துற எகிப்துக்கு போற ஒரு ஒட்டக கூட்டத்தோட சேர்ந்துட்டாங்க. ஒட்டக கூட்டம் பாலைவனத்துல பயணம் செஞ்சுச்சு. ஆரம்பத்துல ரொம்ப சுறுசுறுப்பா இருந்துச்சு. ஆனா சீக்கிரமே எல்லாரும் அமைதியா நடந்து போனாங்க. அந்த பயணத்துல சாண்டியாகோ ஒரு ஒட்டகம் ஓட்டுறவர்கிட்ட நட்பாக்கி அவங்க வாழ்க்கை கதைகளை பகிர்ந்துகிட்டாங்க. வாழ்க்கையில எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கிறதால விதியே எல்லாத்தையும் முன்னாடியே திட்டமிட்டு இருக்கு. இது ஒரு தத்துவ உண்மையா அவங்க புரிஞ்சுகிட்டாங்க. அவங்க பயணத்துல அப்பப்ப படுயின்கள், பாலைவனத்தின் மர்மமான பாதுகாவலர்கள் அவங்கள சந்திப்பாங்க. அவங்க பாலைவன கொள்ளையர்கள் வர்றதையும் வரப்போற ஆபத்துகளை பத்தியும் எச்சரிக்கை செஞ்சுட்டு மறைஞ்சு போயிடுவாங்க. ஒரு கட்டத்துல பழங்குடியினர்களுக்கு இடையில ஒரு சண்டை வரப்போறதா அவங்களுக்கு தகவல் வந்துச்சு. இது எல்லாரையும் பயமுறுத்துச்சு. ஆனா திரும்பி போறதுக்கு வழியே இல்ல. பின்வாங்கறதுக்கு முடியாதப்போ முன்னாடி போறது மட்டும்தான் ஒரே வழி. அவங்க முன்னாடி போயிட்டு இருந்தபோது ஆங்கிலேயருக்கு பாலைவனம் மேல ஆர்வம் அதிகமாச்சு. ஆனா அந்த பையன் ஆங்கிலேயரோட புத்தகங்களுக்குள்ள மூழ்கி போனான். இது ஒரு மாதிரி தலைகீழான மாற்றமா இருந்துச்சு. ஆங்கிலேயர் ரசவாதம், எந்த உலோகத்தையும் தங்கமா மாத்துற கலை மேல ரொம்ப ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனா சாண்டியாகோ அதிகமா படிக்க படிக்க அவனுக்கு குழப்பம்தான் அதிகமாச்சு. அந்த புத்தகங்கள்ல இருக்கிற பாஷையும் குறியீடுகளும் அவனுக்கு புரியல. இன்னும் எளிமையான வழியில கத்துக்க அவன் ஆசைப்பட்டான். ஆனா ஆங்கிலேயர் உயர்ந்த அறிவு நிறைய நேரத்தையும் முயற்சியையும் படிக்கிறதுக்குன்னு செலவு செய்யறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு சொன்னார். அவங்க ஒட்டக கூட்டம் பழங்குடியினர் சங்கைகளை தவிர்க்க இரவும் பகலுமா வேகமா போச்சு. கடைசியா ஒரு சோலைவனத்தை அடைஞ்சது. அங்க ரசவாதி alchemist சகுனம் சொன்னபடி தனக்கு சில ரகசியங்களை வெளிப்படுத்த போற ஒரு மனுஷனுக்காக பொறுமை இல்லாம காத்துட்டு இருந்தார். அவர் அவங்கள வரவேற்றார். அவங்க ஆயுதங்களை கீழே வச்சதுக்கு அப்புறம் ஒட்டக கூட்டத்துல இருந்தவங்களுக்கு சோலைவனத்துல தங்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. அடுத்த நாள் ஆங்கிலேயரும் அந்த பையனும் ரசவாதிய தேடி புறப்பட்டாங்க. அவங்க ஒரு கிணறு கிட்ட வந்தாங்க. அங்க கருப்பு உடை அணிஞ்ச சில பெண்கள் நின்னுட்டு இருந்தாங்க. சாண்டியாகோ கல்யாணமான பெண்கள் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க காத்திருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகாத ஒரு பெண் கிணத்துக்கிட்ட வரத பார்த்தாங்க. அவ ரொம்ப அழகா இருந்தா. முதல் பார்வையிலேயே சாண்டியாகோவை கவர்ந்துட்டா. முதல் தடவையா அவன் அன்போட பாஷைய புரிஞ்சுக்கிட்டான். அது உலகத்துக்கே பொதுவானதுன்னு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக தான் படைக்கப்பட்டாங்கன்னு நினைச்சான். விசாரிச்சப்போ அந்த பெண் தன்னோட பேர் ஃபாத்திமான்னு சொன்னான்.
சாண்டியாகோ அவட கிணத்துக்கிட்ட தினசரி பதினைந்து நிமிஷம் சந்திக்க ஆரம்பிச்சான். அதுதான் அவனோட வாழ்க்கையோட முக்கியமா இருந்துச்சு. சீக்கிரமே பழங்குடியினர் சண்டை ரொம்ப நீண்ட காலத்துக்கு நீடிக்க போகுதுன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அவங்க சோலைவனத்துல தங்க வேண்டிய கட்டாயம். ஒருவேளை இன்னும் பல வருஷங்களுக்கு கூட தங்க வேண்டியிருக்கலாம். ஃபாத்திமாவும் சாண்டியாகோவை ரொம்ப ஆழமா நேசிக்க ஆரம்பிச்சா. அவங்க ரொம்ப நெருக்கமானாங்க. சாண்டியாகோ தன்னோட வாழ்க்கை, பொக்கிஷம் பத்தி எல்லாத்தையும் அவளுக்கிட்ட சொன்னான். தன்னோட பொக்கிஷ தேடலை கைவிடக்கூடாதுன்னு ஃபாத்திமா அவனை கேட்டுக்கிட்டா. அவன் ஒரு தேர்வு செய்ய வேண்டியிருந்தது. சோலைவனத்துல இருந்து பதில்களை தேட தங்குறதா இல்ல பாலைவன பாதையில போறதான்னு. சாண்டியாகோ மறுபடியும் பொக்கிஷத்தை தேடி போக முடிவு செஞ்சான். அப்ப இருக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அவன் இன்னொரு சகுனத்தை பார்த்தான். ரெண்டு பருந்துகள் மேல பறந்துச்சு. ஒன்னு இன்னொன்ன தாக்கிட்டு இருந்துச்சு. அந்த நிமிஷத்துல சாண்டியாகோ இந்த பிரபஞ்சத்தோட ஆத்மாவுக்குள்ள போன மாதிரி உணர்ந்தான். அந்த சகுனம் சோலைவனம் தாக்கப்பட போகுதுன்னு அர்த்தம்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். இத தன்னோட ஒட்டகமோற்றவர்கிட்ட சொன்னான். அவர் சோலைவன தலைவர்கிட்ட சொல்றதுக்கு அவனுக்கு ஆலோசனை கொடுத்தார். சாண்டியாகோ அந்த எச்சரிக்கை தலைவர்கிட்ட சொன்னான். அவர் தன்னோட ஆலோசகர்கள் கிட்ட பேசிட்டு போருக்கு தயாராக முடிவு செஞ்சார். அடுத்த நாள் சாண்டியாகோ சொன்னது மாதிரி தாக்குதல் நடந்தா அவனுக்கு பரிசு கிடைக்கும். பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டா அவனோட உயிருக்கு ஆபத்து. சாண்டியாகோ இத தன்னோட முக்தூப்னு ஏத்துக்கிட்டான். அவன் கிளம்பும்போது ஒரு குதிரை வீரன் அவனை சந்திச்சான். அவன் சகுனத்தை பத்தி விளக்க சொல்லி ஆவலா கேட்டான். சாண்டியாகோ தைரியமா எல்லாத்தையும் சொன்னான். ஆனா தனக்கு பழக்கம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டான். சாண்டியாகோவோட தைரியத்தை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த குதிரை வீரன் அவனை போக விட்டான். இந்த பையனோட தைரியம்தான் இந்த பிரபஞ்சத்தோட பாஷைய புரிஞ்சுக்க ஒரு திறவுகோல்னு அவன் சத்தமா சொன்னான். இந்த ஆழமான வார்த்தை அந்த பையனுக்கு அந்த வயசான அரசனை நினைவூட்டுச்சு. இந்த சின்ன செய்கையிலிருந்து அந்த குதிரை வீரன் தான் ரசவாதின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். தாக்குதல்ல இருந்து தப்பிச்சா அவரை சந்திக்கணும்னு இருந்தது. நிச்சயமா அடுத்த நாள் ஐநூறு குதிரை வீரர்கள் சோலைவனத்தை தாக்கினாங்க. சோலைவனத்துல இருந்தவங்க தயாரா இருந்தாங்க. அரை மணி நேரத்துக்குள்ள எல்லா தாக்குதல்காரர்களும் தோற்கடிக்கப்பட்டாங்க. அவங்க தலைவர் மட்டும் பிடிபட்டு தலைவரால் விசாரணை செய்யப்பட்டு அப்புறம் ரொம்ப மரியாதையோட தூக்கிலிடப்பட்டார். சாண்டியாகோவுக்கு ஐம்பது தங்க காசுகள் பரிசா கிடைச்சது. அப்புறம் பழங்குடியினர் ஆலோசகர் பதவிக்கு அவனையும் பரிசீலிச்சாங்க. சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் சாண்டியாகோ தன்னை டின்னருக்கு தன்னோட டென்ட்டுக்கு கூப்பிட்டிருந்த ரசவாதிய போய் பார்த்தான். ரசவாதி பிரமிடுகளுக்கு போய் தன்னோட பொக்கிஷ தேடல தொடங்க சொல்லி சாண்டியாகோவை கேட்டுக்கிட்டார். சாண்டியாகோ தனக்கு ஃபாத்திமாவுல தான் பொக்கிஷம் கிடைச்சிட்டுன்னு சொன்னப்போ ரசவாதி ஃபாத்திமா பிரமிடுகள்ல இல்லைன்னா அவ பொக்கிஷமா இருக்க முடியாதுன்னு மறுத்து பேசினார். இன்னும் நம்பகமான பயணத்துக்கு தன்னோட ஒட்டகத்தை வித்துட்டு ஒரு குதிரைய வாங்க சொல்லி சாண்டியாகோவுக்கு அறிவுரை கொடுத்தார். அடுத்த நாள் நைட் அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. ரசவாதி பாலைவனத்துல வழிகாட்ட சொல்லி சாண்டியாகோவை கேட்டார். ஆரம்பத்துல சாண்டியாகோ குழப்பமா இருந்தான். ஆனா அது அவனை கூட்டிட்டு போற வழிய பின்தொடர்ந்து போக கத்துக்கிட்டான். அவனோட குதிரை அவங்கள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அங்க பாம்பு வடிவத்துல ஒரு உயிரினத்தை சந்திச்சாங்க.
இதுதான் ரசவாதி காத்துட்டு இருந்த சகுனம். ரசவாதி சாண்டியாகோவை பொக்கிஷம் கிட்ட கூட்டிட்டு போக உறுதியா இருந்தபோதும் சாண்டியாகோ சோலைவனத்துல தங்கி ஃபாத்திமாவோட ஒரு அமைதியான வாழ்க்கைய வாழ ஆசைப்பட்டான். ரசவாதி, கொஞ்ச காலத்துக்கு நீ திருப்தியா இருக்கலாம், ஆனா உன் பொக்கிஷ தேடல நீ புறக்கணிச்சா அப்புறம் வருத்தப்படுவ, உண்மையான சந்தோஷத்தோட இருக்க மாட்ட. ஏன்னா உன் விதி பொக்கிஷத்தை கண்டுபிடிக்கிறதுதான்னு எச்சரிச்சார். அவங்க நைட்டு தங்க சோலைவனத்துக்கு திரும்பி போனாங்க. சாண்டியாகோ தன்னோட விதிய பின்தொடர முடிவு செஞ்சான். இந்த முடிவை ரசவாதி கிட்ட சொன்னான். அடுத்த நாள் சூரியன் உதிக்கும் முன்னாடியே அவங்க மறுபடியும் பயணத்தை தொடர்ந்தாங்க. பாலைவனத்துல போனாங்க. ஃபாத்திமாவை நினைச்சு சாண்டியாகோவுக்கு மனசு ரொம்ப பாரமா இருந்துச்சு. ஆனா ரசவாதி ஃபாத்திமாவோட அன்பு உனக்கானதா இருந்தா அது நடக்கும்னு உறுதி கொடுத்துட்டு அவனை முன்னாடி போக உற்சாகப்படுத்தினார். சாண்டியாகோ பாலைவனத்திலிருந்து நிறைய கத்துக்கிட்டான். சண்டை நடக்கிற பகுதிகளை தவிர்த்தான். சில சமயம் பக்கத்துல சண்டை நடக்குதுன்னு ரத்தம் வாடைய வச்சு தெரிஞ்சுக்கிட்டான். ரொம்ப ஜாக்கிரதையா போய் அவங்க பயணத்தோட கடைசிக்கு வந்தாங்க. அங்க ஒரு பெரிய பாலைவன பகுதியில ஒரு கடும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. பயணம் முழுக்க சாண்டியாகோவுக்கு சந்தோஷம், சோகம்னு பலவிதமான மன போராட்டங்கள் இருந்துச்சு. ரசவாதி ரொம்ப கவனமா கேட்டு சாண்டியாகோ தன்னோட தேடல்ல பாசிட்டிவா இருக்க உதவுற மாதிரி ஆலோசனை சொன்னார். அவன் தன்னோட விதிய நோக்கி போயிட்டு இருக்கான். தன்னோட பழைய அனுபவங்கள்ல இருந்து கத்துக்கிட்டான். இந்த பயணம் எல்லாரோட வாழ்க்கையையும் எழுதின கண்ணுக்கு தெரியாத கைகள் எழுதின ஒரு பெரிய திட்டத்தோட பகுதி. துன்பப்படுறதுக்கும் தோல்விக்கும் பயப்படுறது அந்த துன்பத்தையும் தோல்வியையும் விட பெரியதுன்னு சாண்டியாகோ கத்துக்கிட்டான். இப்ப மனசுல நிம்மதியோட தன்னோட புரிதல்களை ரசவாதி கிட்ட பகிர்ந்துகிட்டான். நீ உன் விதிய புரிஞ்சிட்ட முழுசா தயாரா இருக்க. ஆனா கடைசியா ஒரு பாடம் கத்துக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு நாள் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் சோதிக்க தயாரா இருக்கணும்னு ரசவாதி அவனுக்கிட்ட சொன்னார். ஏன்னா எல்லா தேடல்களும் ஆரம்பத்துல ஆரம்பக்காரர் அதிர்ஷ்டத்தோட தான் ஆரம்பிக்கும். கத்துக்கிட்ட பாடங்கள் வாழ்க்கைக்குள்ள ஆழமா பதியறதுக்கு இது உதவும். சீக்கிரமே அந்த பரிசோதனை நாள் வந்துச்சு. ஒரு பழங்குடியின மக்கள் அவங்கள சுத்தி வளைச்சு அவங்க தலைவர்கிட்ட கூட்டிட்டு போய் விசாரணை செஞ்சாங்க. அவங்க உயிரை காப்பாத்த சாண்டியாகோவோட தங்கம் எல்லாத்தையும் ரசவாதி அந்த பழங்குடியினர்கிட்ட கொடுத்துட்டார். சாண்டியாகோவுக்கு காத்தா மாறிக்கிற சக்தி இருக்குன்னு சொன்னார். அவனால மாத்த முடியலன்னா அவங்கள மூணு நாள்ல கொன்னுடலான்னு சொன்னார். என்ன நடக்க போகுதோன்னு சாண்டியாகோவுக்கு ரொம்ப பயமா இருந்தது. மொட நாள் முடியும் போது எப்படி காத்தா மாறுறதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சாண்டியாகோ ரசவாதி கிட்ட ஒத்துக்கிட்டான். ரசவாதி, அது உன் பிரச்சனை தான், எனக்கு தான் அந்த மந்திரம் தெரியும்னு பதில் சொன்னார். ரெண்டாவது நாள் சாண்டியாகோ ஒரு மலையில தன்னோட நேரத்தை செலவழிச்சான். பாலைவனத்தோட பேசினான். மூணாவது நாள் தன்னோட மந்திரத்தை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்தபோது அவன் பாலைவனத்துக்கிட்ட உதவி கேட்டான். பாலைவனம் சாண்டியாகோ கிட்ட சில கேள்விகளை கேட்டுச்சு.
அவனும் தைரியமா பதில் சொன்னான். உதவ சம்மதிச்சு காத்துக்கிட்ட உதவி கேட்க சொல்லி பாலைவனம் சாண்டியாகோவுக்கு அறிவுறுத்துச்சு. சாண்டியாகோ காத்துக்கிட்ட மன்றாடினப்போ அதுவும் கேள்விகளை கேட்டுச்சு. சாண்டியாகோ தைரியமா பதில் சொன்னான். சாண்டியாகோ வானத்துக்கிட்ட உதவி கேட்கிற அளவுக்கு வேகமா வீசணும்னு சொல்லி காத்த சம்மதிக்க வச்சான். காத்தும் ஒத்துக்கிட்டு ரொம்ப வேகமா வீசுச்சு. அப்புறம் சாண்டியாகோ சூரியன் கிட்ட பேசி இன்னும் பிரகாசமா பிரகாசிக்க சொன்னான். எல்லாத்தையும் எழுதுன அந்த கை கிட்ட பேச சொல்லி சூரியன் அறிவுரை கொடுத்தது. சாண்டியாகோ மௌனமா பிரார்த்தனை செஞ்சான். அவன் கடவுளோட ஆத்மாவோட இணைஞ்ச மாதிரி உணர்ந்தான். தனக்குள்ளயும் கடவுளோட ஆத்மா இருக்குன்னு புரிஞ்சுகிட்டான். எந்த ஒரு மனுஷனுக்கும் தன்னோட நோக்கம் என்னன்னு தெரியாது. ஏன்னா அது எல்லாமே ஒரு உயர்ந்த சக்தியால எழுதப்பட்டிருக்கு. சில பேருக்கு இது புரியும், புரியாதவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. இந்த ரகசியத்தை புரிஞ்சுகிட்டதுனால சாண்டியாகோவுக்கும் விதியை எழுதுற அந்த கைக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா மாறிட்டாங்க. இந்த உணர்வு அவனுக்கு வந்ததும் தெய்வீக உதவியோட காத்தா மாறினான். எல்லாருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்து பந்தயத்துல ஜெயிச்சான். சாண்டியாகோவும் ரசவாதியும் விடுதலை செய்யப்பட்டாங்க. பழங்குடியினர் மக்கள் அவங்க ஆசைப்பட்ட தூரம் வரைக்கும் கூட வர்ற காவலர்களை கொடுத்தாங்க. அவங்க பயணத்துல ஒரு மடாலயத்தை அடைஞ்சாங்க. அங்க காவலர்களுக்கு விடை கொடுத்துட்டு முன்னாடி போனாங்க. ரசவாதி தங்கமா மாறக்கூடிய ஒரு பாதைய சாண்டியாகோவுக்கு காட்டினார். ரசவாதி சோலைவனத்துக்கு திரும்பி போக சாண்டியாகோ தன்னோட மனசு வழிகாட்டுனபடி பொக்கிஷ தேடல தொடர்ந்தான். கடைசியா அவன் பிரமிடுகளை அடைஞ்சான். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழுதான். அவனோட கண்ணீர் எங்க விழுந்துச்சோ அங்க ஒரு வண்டை பூச்சிய பார்த்தான். அந்த பகுதியில அது கடவுளோட சின்னமா கருதப்படுது. அதை இன்னொரு சகுனமா எடுத்துக்கிட்டு அவன் தோண்ட ஆரம்பிச்சான். ஆனா எதுவும் கிடைக்கல. அப்புறம் சண்டையிலிருந்து திரும்பி வந்த சில பழங்குடியினர் வந்து சாண்டியாகோவுக்கு பிரிஞ்சு போற பரிசா ரசவாதி கொடுத்த எல்லா தங்கத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அவனை அடிச்சு இன்னும் ஆழமா தோண்ட சொன்னாங்க. இங்க பொக்கிஷம் புதைஞ்சிருக்கிறதா நான் ஒரு கனவு கண்டேன்னு சாண்டியாகோ அவங்க கிட்ட சொன்னான். அவங்க கனவுகள் உண்மையாகாதுன்னு சொல்லிட்டு அதை நிராகரிச்சாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி பழங்குடியின தலைவர் ஸ்பெயின்ல ஒரு சர்ச்ல ஒரு இடிஞ்சு போன ரூமுக்குள்ள ஒரு சிகமோர் மரம் வளர்ந்திருக்கிற இடத்துல ஒரு பொக்கிஷம் மறைஞ்சிருக்கிறதா நான் கனவு கண்டேன்னு சொன்னார். சந்தோஷமா சிரிச்சுட்டு சாண்டியாகோவுக்கு அவனோட பயணம் ஆரம்பிச்ச இடம்தான் அது. பொக்கிஷம் நிஜம்தான். ஆனா பிரமிடுகளுக்கு ஒரு நீண்ட பயணம் செஞ்சுட்டு அப்புறம் வேறொருத்தர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியிருந்துச்சு. தான் தன்னோட விதிய பின் தொடராம இருந்திருந்தா தன்னோட சொந்த நாட்டுல மறைஞ்சிருந்த பொக்கிஷத்தை அவன் கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டான்னு புரிஞ்சுகிட்டான். முடிவுரை: சாண்டியாகோ அந்த சர்ச்சுக்கு போனான். அந்த பொக்கிஷத்தை தோண்டி எடுத்தான். அப்புறம் ஜிப்சி பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேத்துறதுக்கு அதுல பத்துல ஒரு பங்கு கொடுக்க போனான். அதுக்கப்புறம் ஃபாத்திமாவோட பரிச்சயமான ஒரு வாடைய உணர்ந்தான். அது அவனோட உதடுகள்ல தங்கியிருந்த அவளோட வாசனை.
நான் வரேன் ஃபாத்திமான்னு சொல்லி தன்னோட காதலுக்காக ஏங்கினான். இப்ப நாம சாண்டியாகோவோட இந்த கவர்ச்சியான பயணத்தோட முடிவுக்கு வந்திருக்கோம். இது பவுலோ கோயல்ஹோவோட the alchemist மூலமா சின்னங்கள், வாழ்க்கை பாடங்கள் நிறைஞ்ச ஒரு கதை. அது நம்ம எல்லாரோட மனசுலயும் பதிஞ்சிருக்கு. சில சமயம் நம்மளோட பெரிய பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க நமக்குள்ளேயே தேடணும். அப்புறம் நாம யாருன்னு உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது ஒரு மென்மையான நிறைவூட்டல். சாண்டியாகோவோட இந்த பயணத்தோட சுருக்கம் உங்க மனச தொட்டு இருந்தா, இல்ல உங்கள ஒரு ஆசைய மறுபடியும் தூண்டி இருந்தா, உங்க கருத்துக்களை கேட்க நாங்க ஆசைப்படுறோம். தயவு செஞ்சு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பகுதியில உங்களோட எண்ணங்களை பகிர்ந்துக்கலாம். இந்த தேடல் உத்வேகம் நிறைந்த பயணத்தை நாம ஒன்னா தொடருவோம். நம்மளை உருவாக்குற கதைகளை பத்தின இன்னும் சுவாரஸ்யமான சுருக்கங்கள், விவாதங்களுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பயணத்துல சந்திக்கிற வரைக்கும் உங்க கனவுகளை தொடர்ந்து பின்பற்றுங்க. நீங்க எப்பவுமே இந்த பிரபஞ்சத்தோட பாஷையோட இணைஞ்சிருக்கணும். இப்போதைக்கு விடை பெறுகிறோம். இந்த நேரத்தை எங்க கூட செலவு செஞ்சதுக்கு நன்றி.